இன்றைய மரம் வழங்கும் நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் திரு ரவிசங்கர் ஐயா அவர்களுக்கும் அவருடைய மனைவியாருக்கும் மற்றும் எமது புலர் அமைப்பின் நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் பயனாளிகள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கங்கள். இன்றைய நிகழ்வானது திரு ரவிசங்கர் ஐயாவின் நிதி பங்களிப்பில் வட்டுக்கோட்டை லயன்ஸ் கிளப்பின் ஊடாக வீட்டு தோட்டத்தை ஊக்குவிக்கும் முகமாக மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்படுகின்றது. தற்பொழுது குறித்த நிகழ்வானது ஆரம்பிக்கப்படும்.
ஒரு சின்ன
பயனாளிகளுக்கு பேரை சொல்லி சொல்லி சரி. நான்
பேர் அறிவிக்கிறேன். ஒரு நான் மென்ஷன் பண்ணணுமா?
கூட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். எமது புலர் அறக்கட்டளையின் நன்கொடையாளர்களை கௌரவிக்கிற விதமாக தான் இந்த மரக்கன்று வழங்குகிற நிகழ்வுகளை ஒழுங்கமைச்சிருக்கிறோம். அது கடந்த வருஷத்திலிருந்து தொடங்கி இருக்கு. கடந்த வருடம் எங்களுக்கு ரவிசங்கர் அண்ணன் தான் 40,000 ரூபா தந்து தேசி கண்டு செவுளனி கண்டு வாங்கி தந்தவர். அதே போல் எங்களுக்கு இலவசமாக தென்னங்கன்றுகளை 50 தென்னங்கன்று இலவசமாக பெற்று தந்தவர் எங்களோட நிர்வாக உத்தியோகத்தர் சிறைச்சாலை அத்தியட்சகர் இந்திரகுமார் அவர்கள். அதே மாதிரி இந்த முறையும் 60 தென்னங்கன்று எங்களுக்கு பெற்று தந்திருக்கிறார். அவருக்கும் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முறையாக 134 நன்கொடையாளர்கள் எங்களுக்கு நன்கொடை தந்திருக்கணும். அவைகள் இல்லையண்டா எங்களோட அமைப்பின் செயற்பாடுகள் எதுவுமே நடக்காது. உண்மையில அவைகளுக்கு தான் நாங்கள் எங்களோட நன்றி எப்பவும் தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த அவைகளில் நன்றி பாராட்டுற விதமாக தான், அவையை கௌரவிக்கிற விதமாக தான் இந்த நிகழ்ச்சி. உண்மையில அந்த எங்களோட ஆண்டு நிறைவை முன்னிட்டு தான் அதை செய்ய இருந்த நாங்கள். மரக்கன்றுகள் வந்து ஏர்லியாக வச்சா தான் வேர் பிடிச்சி மழை வெள்ளத்துக்கு முதல் பிடிச்சதுன்னா தொடர்ந்து வளரும். அப்போ எனக்கு இந்த மரக்கன்று தார ஐயா செல்வராஜா ஐயா என்று சொல்லி ஊரோட ஃபார்மில் இருக்கிறார். அவர் தான் சொன்னார், இது நீங்கள் ஏர்லியாக செய்தீங்கன்னா நல்ல, நீங்கள் இது அந்த உங்களோட நாளன்னு சொல்லி வச்சு கொண்டிருக்காம முதலே செய்யுங்க. அப்போ இந்த வருஷம் நாங்கள் கொஞ்சம் முந்தியே இதை செயற்படுத்துகிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் இங்கே வருகை தந்திருக்கிற எல்லோரையும் வருக வருக என வரவேற்று எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். அதே போல் இந்த தென்னங்கண்டு தேசிக்கண்டு எப்படியும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீட்டு தேவைக்கும் பயன்படுத்தலாம். இன்றைக்கு தேசிக்கண்டு ஒரு கிலோ தேசிக்காய் 1000 ரூபாய்க்கு போயிட்டு, இப்போ நாங்கள் இதை உற்பத்தி வடிவாக செய்ய வழிகிட்டோம்னா எங்களோட வீட்டு தேவை பயன்படுறது மட்டும் இல்லாமல் பொருளாதார தேவையை நிறைவேற்றும். அதே மாதிரி தேங்காயும் பார்த்துருப்பீர்கள். இப்போ தேங்காயும் இல்லை, இதுகளை நாங்கள் விளங்கி கொண்டு கவனமாக வளர்த்து இதை பிரயோசனப்படுத்தணும். வேறு ஏதாவது தேவைகள் இருந்தால், வேறு வீட்டு தோட்டம் மாதிரி செய்கிற விருப்பங்கள் இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துனீங்களாண்டா விதிகளை வேண்டி தருவோம். அது உங்களோட திறமையில தான் தங்கியிருக்கு. அதோட எங்களுக்கு ஒரு செயற்பாட்டுக்கான ஒரு உத்வேகம் ஒன்று தார ஒரு முயற்சி ஒன்று இருந்தது. என்னென்னா, வேப்பங்காடு ஒன்று உருவாக்க இருக்கணும் பொன்னாலையில். அப்போ எங்களோட டிசேபிள் குடும்பங்கள்கிட்ட கேட்டேன்னா நாங்கள் எல்லாத்தையும் செய்து தருவினோம். பேக்கிங்கில் செய்து கண்டை உருவாக்கி தருவினோம். அந்த கண்டை 3-4 மாதத்துக்கோ அல்லது 3 அடி வளர்ற மட்டும் வளர்த்து போட்டு அவைகிட்ட திருப்பி ஒப்படைக்கணும். கண்டு வந்து தண்ணி ஊற்றி வளர்க்கணும். இடக்கிட தூக்கி தூக்கி இடம் மாற்றி வைக்கணும். என்ற வேர் வந்து நிலத்துக்கு பரவாமல் இருக்க. அப்போ அப்படி செய்து கொடுக்குறது நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்னும் அந்த சரியான இதுகள் வந்து சேரையில். அப்படி வந்ததுன்னா எங்களோட அமைப்பு கூடாக ஒரு சின்ன வேலை நாங்கள் திருப்பி செய்த மாதிரி இருக்கும். நன்கொடையாளர்களுக்கு மட்டுமில்லை, எங்களோட அமைப்பு ஒரு வேலையை செய்து கொடுத்த மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் வேண்டி கொண்டிருக்கிறோம் இல்லாமல் எங்களாலே மற்றவைக்கு திருப்பி ஒரு சின்ன உதவி இயற்கைக்கு, இந்த இயற்கைக்கு நாங்கள் ஏதோ ஒரு உதவி செய்கிற மாதிரி இருக்கும் என்றதை இந்த இடத்துல கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை மரக்கன்றுகள் வழங்கி திரு ரவிசங்கர் அண்ணாவும் திருமதி ரவிசங்கர் அம்மாவும் தொடங்கி வைப்பார்கள்.
1 2 2. நிகழ்வின் முதல்வாக எமது மரக்கன்றுகளை தர்மலிங்கம் ஜெகதீஸ்வரன் அவர்கள் தற்போது பெற்றுக்கொள்வார். இந்த மரக்கன்று வழங்கலை ரவிசங்கரன் அவர்கள் வழங்கி வைப்பார்கள். அடுத்ததாக போகேந்திரன் கமலாம்பிகை இவருக்கான மரக்கன்று வழங்கலை திருமதி ரவிசங்கரன் ஐயா அவர்களின் துணைவியார் வழங்குவார். அடுத்த பயனாளி ஜசிந்தன் சுபாசினி.
நீங்கள் விடுங்க. அவரு
ரூபமனோகரன் அவர்கள் வழங்குவார்கள்.
எப்படி போன முறை வந்த ஜெசிகா வந்துட்டு அது
வளரே அதை கொட்டை கண்டு
வளருது வளருது. இந்த முறை ஒட்டுக்கண்டு
அடுத்ததாக சாந்தகுமார் ரஞ்சினி.
அதை இப்போ சொல்லி கான்டாக்ட் பண்ணி
இருங்க.
இப்பயனாளிக்கான மரக்கன்றுகளை ஸ்ரீ மாஸ்டர் அவர்கள் வழங்குவார். தென்னையும் எலுமிச்சையும் கொடுங்க.
ஓ நிற்குதா?
வழங்குறதோ இவ தந்த போன முறை இவ தந்த கண்டும்
அடுத்ததாக மகாலிங்கம் சரோஜினி அவர்கள் மரக்கன்றுகளை பெற்றுக்கொள்வார். இவருக்கான மரக்கன்றுகளை தேவகுமாரன் அவர்கள் வழங்கி வைப்பார். அடுத்த பயனாளி நாகமுத்து ஏரம்பு.
போய் அவர் வார
அவரை கொண்டு கொடுக்குவான். இந்த ரெண்டு வாரம் கொடுத்து கொடுப்போம்.
எல்லாரும் சேர்ந்து. இந்த தேசி கண்டுகள் வந்து ஒட்டுக்கண்டு. ஏனெண்டா போன முறை விதையிலிருந்து அந்த கண்டு அது வளர்ந்து காய்க்கிறதுக்கு 5 வருஷமாகும். இந்த முறை ஒட்டுக்கண்டு பண்ணாங்க. ஒட்டுக்கண்டு கீழே வார கொப்புகள் எல்லாத்தையும் முடிச்சு விட வேணும். மற்றது அடியில் கட்டி இருக்குது, அந்த நூலையும் கொஞ்சம் வளர்ந்தவும் வெட்டி விட வேணும். அதை கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க.
இந்த உதவி வந்து எங்களுக்கு லயன்ஸ் கிளப் ஊடாகத்தான் தேசி கன்றுக்கான உதவி கிடைச்சிருக்கு. கிரீன்லேண்ட் நிறுவனமும் வட்டுக்கோட்டை லயன்ஸ் கிளப்பும் தான் எங்களுக்கு இந்த உதவியை செய்திருக்கணும். அவைகளுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் எங்களை நன்றியை தெரிவித்துக்கொண்டு அடுத்த கன்றுகளை வழங்குறதுக்காக எங்களை சிறைச்சாலை அத்தியட்சகரும் எங்களோட நிர்வாக உறுப்பினருமான இந்திரகுமார் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
நீங்கள் வந்து சொல்லுங்க என்ன முடியாது
இராசதுரை மகேஸ்வரன் இப்பொழுது அத்தியட்சகரினூடாக மரக்கன்றுகளை பெற்றுக்கொள்வார். அடுத்ததாக பொன்னுத்துரை குமரன்.
உங்களுக்கு விதையில எத்தனை எவ்வளோ பிரதேசத்துக்கு உங்களுக்கு நிலம் இருக்குது?
இங்கே வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு முறை வட்டுக்கோட்டை லயன்ஸ் கிளப், கிரீன்லேண்ட் நிறுவனம், சிறைச்சாலை அத்தியட்சகர் CN Indrakumar கடந்த வருடமும் இந்த வருடமும் எங்களுக்கு இலவசமாக தென்னங்கன்றுகளை பெற்று தந்திருக்கிறார். கடந்த வருடம் இந்த வருடம் எங்களுக்கு தேசி கன்று, செவுளனி கன்றுகள் போன்றவற்றை திரு ரவிசங்கர் அண்ணா பெற்று தந்திருக்கிறார். அவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் மீண்டும் எங்களை நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களோட அமைப்பிற்கு உறுதுணையாக இருக்கிற நன்கொடையாளர்களுக்கு மீண்டும் ஒரு முறை தலை சாய்த்து எங்களை நன்றியை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.